கல்யாணம்ங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டால் சந்தோஷம்னு அர்த்தம்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 95% சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போது 5% இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. டைவர்ஸ் இந்த வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை. என்ன பேச்சு பேசுகிற நீ வீட்டுக்குள்ள அப்படிம்பாங்க. அதுலேயும் இந்த தசவித பொருத்தங்கள்னு ஒன்று இருக்குது. 10 நட்சத்திர பொருத்தங்கள், அதை பார்க்கணும். தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீ தீர்க்கம், ராசி, ராசி அதிபதி, வசியம், ரச்சு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதை பார்க்கணும். அந்த தசவித பொருத்தங்கள் 10 பொருத்தத்தை கம்பல்சரி பார்க்கணும். அந்த 10ல் 6, 7, 8, 6 ஓகே, 7 குட்டு, 8 இருந்தால் ஓரளவுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். இது சுகர்நாடி முறையில் திருமணம் பார்த்தால், திருமண பொருத்தம் பார்த்தால் விவாகரத்தானவங்க யாராவது இருக்காங்களா? எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அப்படி வாய்ப்பே இல்லை. சஷ்டினா 6, அஷ்டகம்னா 8. 6வது ராசி 8வது ராசியை கல்யாணம் பண்ணக்கூடாது. ஸோ மேக்ஸிமம் லவ் மேரேஜுக்கு நான் பொருத்தம் பார்க்க வேணான்னு தான் சொல்கிறேன்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKDM Jewel app today.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா யாரும் இல்லைங்க, நம்ம நல்ல நேரம் நாகராஜன் சாரை பார்த்து தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம், சூப்பராக இருக்கேன்.
நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களை பார்க்கறதுக்காக, உங்ககிட்ட கேட்கறதுக்காக நிறைய பேர் காத்திருக்காங்க. நம்ம காணொலி மூலமா நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதுல முக்கியமான டவுட் என்னன்னா திருமணம். திருமணம் அப்படின்னு வரும்போது எல்லாருக்கும் அந்த திருமணம் வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா இருக்காது. நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அக்னி சாட்சியா பெரியவங்க நிச்சயிக்கப்பட்டு நிறைய விஷயங்கள் அம்மி விதித்து அருந்ததி பார்த்து நல்ல நேரம் பார்த்து குடும்பம் எல்லாம் ஒன்று சூழ எல்லாமே செஞ்சு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஸோ ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதுல பார்த்தா கல்யாணம் பண்ணி சில பேர் வந்துட்டு நல்லா வாழ்றாங்க. சில பேர் பார்த்தா கல்யாணம் ஆன ஒரு 30 நாள், ஒரு 10 நாள், ஒரு வாரம், ஒரு வருஷம் அதுலேயே வந்துடுறாங்க. இப்ப அதிகமா பார்த்தா விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா இடங்கள்லுமே ரொம்ப பரவலா இருக்கு. எங்க கல்யாணம் பண்ணி வைக்கும் போதே ஒரு சந்தேகத்தோட தான் பண்ணி வைக்கிறாங்க. எவ்வளவு செலவு பண்ணி பண்ணி வச்சாலும் இந்த கல்யாண வாழ்க்கை நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தான் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு தீர்வான முடிவு உங்களால சொல்ல முடியுமா?
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கத்துடன், நீங்கள் கேட்குறத பார்த்தா ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி எல்லா ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களோட சார்பாக கேட்குற கேள்வியாக இருக்குது.
இல்ல கண்டிப்பா இந்த பிரச்சனை எல்லா இடங்களையும் இருக்கிறனால இதை உங்ககிட்ட நான் வைக்கிறேன்.
கல்யாணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? கல்யாணம்ங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டால் சந்தோஷம்னு அர்த்தம்.
ஆனால் அது லெஸ் பர்சன்டேஜ் இப்போ இருக்குது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 95% சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போது 5% இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இப்போ காமனாக நம்ம குடும்பங்கள் எல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை பயன்படுத்தினா கெட்ட வார்த்தை,
எந்த வார்த்தை சார்?
டைவர்ஸ். இந்த வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை, என்ன பேச்சு பேசுகிற நீ வீட்டுக்குள்ளே அப்படிம்பாங்க. ஆனால் இப்போது காமன். இப்போ நான் ஒரு சமீபமாக ஒரு படத்தில் நடிக்கிறேன். அந்த படத்தோட பேரே வந்து இது சம்மந்தமான பேர் தான்.
ஆஹா.
அந்த படத்தோட பேர் சொல்லக்கூடாது, அதனால் பேர் வந்து அந்த படம் தான். அந்த படத்தில் நான் வந்து ஒரு முக்கியமான போஸ்ட்டில் நடிக்கிறேன். அந்த படத்தில் சில காட்சிகளை பார்த்தா பாப்கார்ன் வாங்கி தரல, அதனால டைவர்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 10-20 ஈவெண்ட்டை வச்சுருக்காங்க அந்த படத்தில். சிரிப்பாக வருது. ஆனால் அதையெல்லாம் நான் சேரில் உட்காந்து ஆஃபீஸில் பார்த்த சம்பவங்கள் தான், உண்மைதான்.
உண்மைதான்.
அதில் வந்து அந்த அந்த படத்தில் அவர் வந்து நகைச்சுவையாக வச்சுருக்காரு. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், அது எல்லாம் நான் பார்த்தது தான், கண்ணார பார்த்தது தான். அப்போது வலிக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கல்யாணத்துக்கான செலவு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மன எதிர்பார்ப்பு. இவரை கல்யாணம் பண்ண பின்னாடி நம்ம எப்படி வாழ்வோம், எப்படி சந்தோஷமாக இருப்போம், அடுத்தது நிறைய இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆனால் எதிர்பார்ப்பு, குழந்தைங்க, இதில் குழந்தைங்களும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ குழந்தைங்க பிறந்தது வலிதான் மிச்சம்னா அந்த உறவு எதுக்கு?
கண்டிப்பா சார்.
சரி, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பெரியவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறோம், இதில் ஒரு பெரிய ஜோக் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் லவ் அஃபேரில் இருப்பாங்க. அம்மா அப்பாலாம் அட்வைஸ் பண்ணி, இல்லைம்மா இந்த மாதிரிலாம் பண்ணால் நல்லா நடக்காது அப்படின்னு பார்த்து அரேஞ்ச் marriage பண்ணிடுவாங்க. அவங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிற மொழி, அதாவது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணு, ஏம்மா நான் பார்த்தவனே கட்டியிருக்கலாம்லாம்மா, ஏம்மா என்னை உயிரெடுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதில் இன்னும் சில பிரச்சனைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, marriage ஆகி அந்த நிறைய கதை கேட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள் சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும். அப்படின்னு ஊதிட்டு போகிற விஷயத்த ஊதி பெருசு பண்ணி மாட்டிக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டிய நம்ம, சமுதாயத்தில் ஒரு முக்கியமான பங்கில் இருக்க வேண்டிய நம்ம, நம்மளால் முடிஞ்ச அளவு ஏதாவது செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் விவாகரத்து குறையணும். இந்த நிகழ்ச்சியின் நோக்கமே எனக்கு அதுதான். அந்த விவாகரத்து குறைஞ்சாலே நம்ம வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு அடுத்து வரக்கூடிய சமுதாயம் மிகச்சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம இந்த திருமண பொருத்தத்தை முக்கியமாக சொல்கிறோம்.
இல்ல, விவாகரத்து குறையணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வைக்கிறது அது சந்தோஷம்தான். ஸோ அந்த விவாகரத்து குறையிறதுக்கு என்ன பண்ணணும்?
ஆமாம், இதுதான் நல்ல கேள்வி. விவாகரத்து குறையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம திருமண பொருத்தம் அதை கரெக்டாக பார்க்கணும். திருப்பி நீங்கள் என்ன கேட்க போகிறீங்க? அதாவது திருமண பொருத்தம் பார்க்காமையா செய்கிறோம்? சும்மா ரப்பா பார்க்காம ஒரு ஜோசியருக்கு 4 ஜோசியர் பார்த்துட்டான்ப்பா அப்படிங்கிறாங்க.
இல்ல, ஜாதகமெல்லாம் பார்த்து தானே சார் பண்ணணும்.
நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் சில ப்ரிப்பேர்டாக இருக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து. நீங்கள் சில கேள்விகளுக்கு அந்த ஜோதிடர்கிட்ட கேட்கணும். ஜோதிடர்கிட்ட பொருத்தம் பார்க்குறேன். இதுலேயும் சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா,
இதுல ஒரு கேள்வி எனக்கு இருக்கு சார். ஜாதகம் தப்பா இல்ல பார்க்குற ஜோதிடர்கள் தப்பா?
ஆஹா பார்க்க போகிறாங்க இல்லையா, அவங்க பார்க்க போகும்போது ஒரு ப்ரிப்பரேஷனோட வரணும். இப்போ இன்றைக்கி நீங்கள் என்னை சேனலில் இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கீங்க. இதுக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. என்ன காரணம்னா 20 கொஸ்டின், எப்படி கேள்வி, என்ன ஏது, என்ன சப்ஜெக்ட், இந்த மாதிரி ஒரு பொருத்தம் பார்க்க போகும்போது உண்மையாக அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். பொருத்தம் பார்க்குறதுக்கு எந்த ஜோதிடராக வேணாலும் இருக்கட்டும், ஃபீஸ் எவ்வளவு கம்மியாக இருக்குமா? ஜாதகம் பார்க்குறதுக்கு ஃபீஸ் கம்மியாக இருக்குமா?
ரெண்டுக்குமே ஃபீஸ் கம்மியாக தானே சார் இருக்கணும்.
ஜாதகம் பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கும், பொருத்தம் பார்க்குறதுக்கு கம்மி.
ஓகே.
ஆனால் நியாயமாக எதுக்கு அதிகமாக இருக்கணும்னு சொல்லுங்கள்?
பொருத்தம் பார்க்குறது தான் அதிகம்.
எஸ், ஏன்னா பொருத்தம் பார்க்குறது அவ்வளோ இம்பார்ட்டண்ட். நீங்கள் பொருத்தம் பார்க்குற விஷயத்த வந்து சில பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வேறு சார் நெட்டில் போட்டு பார்த்தோம் கரெக்டாக இருக்குது, உடனே கல்யாணத்தை வச்சுட்டோம் அப்படிம்பாங்க. நெட்டில் என்னத்தை பார்ப்பீங்க நீங்கள்? What is net? நீ என்ன ஃபீட் பண்ணியிருக்கியோ அதுதான் இருக்க போகுது. அதுலேயும் இந்த தசவித பொருத்தங்கள்னு ஒன்று இருக்குது, 10 நட்சத்திர பொருத்தங்கள், அதை பார்க்கணும். தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீ தீர்க்கம், ராசி, ராசி அதிபதி, வசியம், ரச்சு, இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை பார்க்கணும். என்ன நினைக்கிறாங்க தெரியுமா பப்ளிக்கில் ஒரு விழிப்புணர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை மட்டும் பார்த்தாலே ஓகே. ஒரு 2 லவ்வர்ஸ் என்கிட்ட வர்றாங்க. 2 லவ்வர்ஸ், சார் எங்களுக்கெல்லாம் பொருத்தம் இருக்குது சார், நாளைக்கு எங்கள் அம்மா அப்பா கூட்டிகிட்டு வரோம் சார், நீங்கள் ஓகேன்னு உங்கள் வாயால் சொல்லிடுங்க. என்னை அவன் கம்ப்யூட்டராக யூஸ் பண்ணுறான். ஏன்னா என்னப்பா பொருத்தம் பார்த்தேன்னு நான் கேட்டேன். சார் இங்கே பாருங்கள் அப்படின்னு காமிக்கிறான். 10 வித பொருத்தங்களை வச்சுட்டு தசவித பொருத்தங்கள் உண்மைதான், ஆனால் 100 மார்க்கில் அது 1 மார்க் கொஸ்டின். நம்ம படிக்கும்போது அது 1 மார்க் கொஸ்டின். 1 மார்க் எழுதிட்டேன்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் அதையும் பாருங்கள். அதுலேயும் நிறைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஜ்ஜு தட்டுனாலும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறான்.
ரஜ்ஜு பொருத்தம் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க.
வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆனால் அதுவே பரவாயில்லைங்கிறான். அப்படி இருக்கும்போது ரஜ்ஜுவே சில பேருக்கு பொருந்தலை. லவ் பண்ணும்போது ரஜ்ஜு பார்த்துட்டு பண்ண முடியாது. ரஜ்ஜுவே இல்லைன்னா கூட நம்ம சொல்லக்கூடிய சுகர்நாடி அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தடு.
இல்ல இது புதுசா இருக்கு, சுகர் நாடி அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம், சுகர்ம முனிவர்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுகர்ம மகரிஷி. அவர் சில ஜோதிட முறைகளை அழகாக சொல்லியிருக்கார். அதை ஃபாலோ பண்ணால் மேக்சிமம், நான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், விவாகரத்து ரேட்டிங் கம்மியாகணும், இந்த விபத்துக்கள் குறையணும் அப்படிங்கிற மாதிரி விவாகரத்து குறையணும். அது குறைஞ்சா தான் நல்லது. ஏன்னா 10 பேர் பாதிக்கப்படுறாங்க ஒரு குடும்பத்தில். இந்த பக்கம் 4 பேர், அந்த பக்கம் 4 பேர், குழந்தைங்க இருந்த 10 பேர் ஒரு வீதியில். இன்னைக்கு ஒரு வீதியில், ஒரு வீதிங்கிறது 1 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. அந்த 1 கிலோமீட்டர் வீதியில் 10-20 குடும்பம் இருந்ததுன்னா 6 குடும்பங்கள்ல இந்த பிரச்சனை இருக்குது. இது வந்து ஒரு வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு அன்னைக்கு விட ஜோதிடர்கள் அதிகம், இன்னைக்கு மீடியா அதிகம். நீங்கள் திரைத்துறையில் பாருங்கள், மார்க்கெட்டிங் துறையில் பாருங்கள், நிறைய விவாகரத்துக்கள் இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு சுகர் நாடி மெத்தடை யூஸ் பண்ணால் ஈஸியாக ஓரளவுக்கு 1% குறைஞ்சா கூட எனக்கு ஒரு ஆத்ம சந்தோஷம்.
சிறப்பு. ஸோ சுகர் நாடி, நீங்கள் சொல்கிற சுகர் நாடி மெத்தடை வந்துட்டு எப்படி அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணணும்? இப்போ ஜாதகம் ஜோசியம் பொருத்தம்னு பார்க்க போனால் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறோம், பொண்ணு மாப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுக்க போகிறோம், அதில் வந்து பொருத்தங்கள் பார்க்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 பொருத்தம் 8 பொருத்தம் இருந்தாலே திருமணம் நடத்தி வச்சிடறாங்க. 2.
அதில் சில பேர் கேட்குறான், நாளே போதாதா சார் அப்படிங்கிறான். அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஸோ இதில் இந்த சுகர் நாடி பொருத்தம் எப்படி பார்ப்பாங்க?
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நடைமுறையில் இருக்கக்கூடிய பொருத்த முறையில் இந்த தசவித பொருத்தங்கள் ஆக்சுவலாக அது 27 இருந்தது, உங்களுக்கு தெரியுமா? அது 27க்கு இவ்வளோ இருக்கணும்னு இருந்துச்சு. நாளடைவில் பார்த்தான் 27 கல்யாணமாக ஒருத்தனை கூட ஆகாதுன்ட்டு அதை கம்மி பண்ணி 15 ஆக்கினான்.
10.
அப்புறம் யோசித்தான், 15க்கு ஒன்று கூட வர மாட்டேங்குது, அந்த 5ஐயும் கட் பண்ணுன்னா 10. இப்போ என்ன கேட்குறான் தெரியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். 5க்கு எத்தனை இருக்குன்னு பாருங்க சாருங்கிறான்.
ஓ, 5 பொருத்தத்துக்கு எத்தனை இருக்கு?
5 முக்கியமான பொருத்தம் மட்டும் இருக்கான்னு பாருங்க சாருங்கிறான்.
ஓகே.
அப்புறம் விவாகரத்து இந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். ஸோ அதனால் அந்த தசவித பொருத்தங்கள் 10 பொருத்தத்தை கம்பல்சரி பார்க்கணும். அந்த 10ல் 6, 7, 8, 6 ஓகே, 7 குட்டு, 8 இருந்தால் ஓரளவுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். இதுதான் நம்பர் 1. இந்த சுகர் நாடியில் முதல் மெத்தடு தசவித பொருத்தங்களில் இதில் இந்த 6, 7, 8 பொருத்தங்கள் இருந்தால் நீங்கள் செகண்ட் ஸ்டேஜுக்கு போகலாம்.
இல்லை, இது கண்டிப்பா வந்துட்டு அவங்க சிறப்பா வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு கேரண்டி உங்களால கொடுக்க
கன்ஃபார்ம். இந்த முதல் பாயிண்ட்ல இவங்க ஓகேன்னா இன்னும் கிட்டத்தட்ட 19 பாயிண்ட் இருக்கு. இந்த 19 பாயிண்ட்டையும் மொத்தம் 20 இந்த தசவித பொருத்தங்களையும் சேர்த்து திருமணம் செஞ்சு வச்சா 100% நீங்கள் கேட்டீங்களே 100% கேரண்டி, உறுதியாக திருமண வாழ்க்கை சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், அதில் சந்தேகமே கிடையாது.
சரி, ரொம்ப கிராண்டாலாம் கல்யாணம் நடத்துறாங்க சார். இந்த 5 பொருத்தம் கூட பார்க்காமலாம் நடத்துவாங்க. அவ்வளோ கிராண்டா பண்ணியும் இப்போ நிறைய பிரபலங்கள் கூட வந்து பிரிஞ்சு 60 வருஷம் வாழ்ந்தவங்க, 40 வருஷம் வாழ்ந்தவங்க கூட குழந்தை குட்டியெல்லாம் பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறம் கூட பிரிஞ்சு வந்து ஓகே பிரிஞ்சு வந்துடுறாங்க.
குழந்தைக்கு கல்யாணமான பின்ன
ஸோ அந்த 5 பொருத்தம் பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்க. நீங்க வந்து கேரண்டி 100% கேரண்டி.
5 பொருத்தம் இல்லை, மொத்தம் 20 பொருத்தம். அதில் ஒரு பொருத்தம் தசவித பொருத்தங்கள், மீதி இந்த 19 சுகர்நாடி பொருத்தங்களையும் பார்த்தால் கண்டிப்பாக கேரண்டி.
ஓகே, அப்ப இந்த 19 பார்த்தா தான் கேரண்டி.
இன்னொரு சவால் கூட சொல்லலாம். சுகர்நாடி முறையில் திருமணம் பார்த்தால், திருமண பொருத்தம் பார்த்தால் விவாகரத்தானவங்க யாராவது இருக்காங்களா? எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அப்படி வாய்ப்பே இல்லை. சுகர்நாடி முறையில் பொருத்தம் பார்த்தா நல்லா தான் வாழ்ந்துட்டு இருப்போம்.
சரி, இது சுகர் நாடி பொருத்தம் அப்படின்னு கேட்கறதே புதுசா தான் இருக்கு. இது எப்பல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க?
மேடம், இது புதுசு இல்லை மேடம், பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. நமக்கு இப்போ கேட்கறது புதுசாக இருக்கு.
இல்ல, ஓகே, மக்களுக்கு தெரியாதுல்ல, அதனால கேக்குறேன். இப்ப பொருத்தம் அப்படின்னு சொன்னாலே அந்த 10 பொருத்தம் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரியும்.
ஆமாம்,
இந்த 19 பொருத்தம் ரொம்ப முக்கியம்னு மக்களுக்கு தெரியாது, அதனால கேக்குறேன். இது எப்பயில இருந்து பாக்குறாங்க, எப்படி பாக்குறாங்க, யாரு பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கேக்குறேன்.
இல்லை ஆமாம், எனக்கு வந்து சுகர் நாடி பொருத்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான பொருத்தம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எங்கெல்லாம் டிஃபெக்ட் இருக்கோ, இது எல்லா இடத்துலையும் எடுத்துக்கலாம். அந்த இப்போது நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் வீடு நல்லா கட்டி கொடுப்பார் மேஸ்திரி. எனக்கு அவசரம் அப்படின்னீங்கன்னா அந்த வீட்டில் குவாலிட்டி இருக்காது. ஒரு தோசை போடுற இடத்துல போய் சாப்பாடு போடுற கடையில் சீக்கிரம் கொடுப்பான்னா அவன் எப்படி கொடுப்பான்னு உங்களுக்கு தெரியும். ஆமாம், அதனால வந்து நிறைய இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லா தொழிலையும் இருக்குது. ஈவன் மருத்துவத்தில் கூட நீங்கள் போய் இந்த போர்டில் எழுதி வச்சுருப்பாங்க, மருத்துவத்துறையில் கால அவகாசம் தாமதமாவது சகஜம், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எதுக்கு அங்கே மட்டும் பொறுமையாக இருக்கீங்க? இந்த திருமண விஷயத்தில் பொறுமையாக நல்லா பண்ணி வாழ்கிறது ஒரு வாழ்க்கை. சந்தோஷமாக ஒருத்தர் கூட வாழ்கிறதுக்கு சுகர் நாடி பொருத்தம் இருக்குது பாருங்கள். திருப்தி இல்லைன்னா பண்ணிடலாம். இதில் சில பேர் அவசரம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, 25 வயசு ஆச்சு சார் அப்படிம்பாங்க. 35ல் அடுத்து எனக்கு ரெண்டாவது கஸ்டமர் 35 வயசில் கல்யாணம் ஆகணும்னு உட்காந்துருப்பான். இந்த 25க்கு சலிப்பு. இன்னும் சில பேர் எத்தனையை தான் சார் பார்க்குறது. வீடு வாங்கும்போது பாருங்கள், 100 வீடு பார்த்தா ஒரு வீடு வாங்குறான். ஒத்துக்கிறீங்களா? இங்கே பார்ப்பான், இந்த பில்லர் இல்லைன்னா பரவாயில்லம்மா, பெட்ரூம் சரியில்லைன்னா பரவாயில்லம்மா. அப்புறம் இந்த மாதிரி எல்லா விஷயம், இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்துலையும் மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்துல மட்டும் இவன் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேங்கிறான். ஓகே அப்படின்னு வர மாட்டேங்கிறான். ஏன் அங்கே மட்டும் இவன் என்னன்னா தன்னை ஈஸியாக அந்த இடத்துல மெர்ஜ் பண்ணிக்கிறான். இந்த பொண்ணு ஓகே அப்படின்னு. அங்கே அவசரப்பட்டுட்டோம்னா அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலோ, பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலோ, படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலோ பொருத்தத்தில் காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க. அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. அழகாக இருக்கு பொண்ணு, பொருத்தமே பார்க்காம கட்டிடுறான். வாழ்ந்தா இவன் கூட தாங்க, அப்பா அம்மா கூட சண்டை போட்டு கட்டினவன்லாம் இருக்கான். இந்த பிள்ளைய கட்டி வைக்கலன்னா பிரச்சனை ஆயிருங்கிறான். அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி காம்ப்ரமைஸ் பொறுமையாக இருந்தால் திருமணம் நல்லபடியாக நடக்கும். சுகர் நாடி மெத்தடை ஃபாலோ பண்ண.
ஓகே, ஸோ இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா சார், இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்துட்டு பொருத்தங்கள் பார்ப்பாங்க. இந்த 2 ராசி சேர்ந்தா நல்லா இருக்கும், இந்த 2 ராசி சேர்ந்தா நல்லா இருக்காது அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. அந்த 12 ராசிக்குள்ளேயே வந்துட்டு ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். இது வந்துட்டு நெருப்பு ராசி, இது சூரியன் ராசி, இது தண்ணீர் கண்ணீருக்கான ராசி அப்படின்னு நிறைய சொல்லுவோம். உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த ராசிக்குள்ள, இந்த 12 ராசிக்குள்ள வந்துட்டு சுகர் பொருத்தம் எந்தெந்த ராசிக்கு செட் ஆகும்?
இல்லை, ரொம்ப அருமையான கேள்வி. இது வந்து வேல்யூபிள் கொஸ்டின். அதாவது பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களே முடிவு பண்ணிட்டு தான் எங்கள்கிட்ட வர்றாங்க. நான் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் இது வந்து அநேகமாக ஃபிக்ஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன், இந்தாங்க பழம் ஊதுபத்தி எல்லாம் வாங்கிட்டு வந்து தரும்போது இது அநேகமாக நீங்கள் எனக்கே கஷ்டமாக இருக்குது. அப்போ நான் யார்?
ஆமான்னு சொல்ல வைக்கிற மாதிரியே வருவாங்க.
நீங்களே ஓகே, அந்த எனக்கு கொடுக்குற ஃபீஸ் எதுக்கு தெரியுமா? ஓகேன்னு சைன் மட்டும் பண்ணுவாங்க. அது நமக்கு ஒத்து வரல. நீங்கள் கேட்குற கேள்வி சஷ்டாஷ்டகம்னு ஒரு வார்த்தை இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? சஷ்டாஷ்டகம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சஷ்டினா 6, அஷ்டகம்னா 8. ஆறாவது ராசி எட்டாவது ராசியை கல்யாணம் பண்ணக்கூடாது.
6, 8 கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆறாவது ராசி எட்டாவது ராசி. நீங்கள் உதாரணமாக ஒரு ராசி சொல்லுங்கள், ஏதோ ஒரு ராசி, kanni.
kanni.
kanni ஆறாவது ராசி எது? kumbam. எட்டாவது ராசி எது? mesham. ஸோ kanni ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்களையும் மேச ராசிக்காரங்களையும் அவாய்ட் பண்ணணும். இவ்வளோதான் சிம்பிள். சரி, இது அப்படித்தான் பண்ணணுமா, வேற வழி இல்லையா அப்படின்னு கேட்டால், இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சஷ்டாஷ்டகத்தை சேர்த்தக்கூடாது. சரி, இங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அப்படி என்ன சார் 6 8 ராசியில் என்ன சார் பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறாவது ராசியில தான் வேதை அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த வேதை நட்சத்திரத்தை கவனிக்கிறது இல்லை. எட்டாவது ராசியில் இது ஒளிஞ்சிருக்கும். நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணுவீங்க தெரியுமா? செலக்ட் பண்ணி இந்த ரெண்டு ராசிக்கும் சேர்த்து 6 நட்சத்திரம் வரும்னு வச்சுக்கோங்க. இந்த 6 நட்சத்திரத்தில் இவன் கரெக்டாக எங்கே தெரியுமா வசியமாவான்? அந்த வேதை நட்சத்திரத்தை கீரை தான் போடுவான். அப்புறம் வண்டி ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். இதுதான் பிரச்சனை. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொன்னோம்? தசவித பொருத்தங்கள் பார்த்துக்கலாம். செகண்ட் என்ன சொன்னோம்? சுகர் நாடியில் சஷ்டாஷ்டகம் வெரி இம்பார்ட்டண்ட். ஆறாவது ராசி எட்டாவது ராசி அவாய்ட் பண்ணிட்டா மேக்சிமம் நீங்கள் ஒரு 20% பாஸ். நம்ம இந்த ப்ராக்டிக்கல் மார்க்குன்னு சொல்லுவாங்களே, எழுதினாலும் எழுதலைனாலும் பாஸு.
50 மார்க் போட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவனுக்கு போட்டுறப்பா அப்படின்னு சொல்லி அதனாலேயே நம்ம வணக்கம் சொல்லிட்டு இருப்போம் டெய்லி. அந்த மாதிரி சஷ்டாஷ்டகத்தை தவிர இது வந்து நீங்கள் ஜோசியிட்ட போய் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் இதுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலேருந்தே நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா நான் என்ன ராசி, kanni ராசியா, கும்பராசி வந்திருக்க வேண்டாம்ப்பா, மேசராசி வந்து வேண்டாம், நீ ஏன் முடிவு எடுத்துடலாம். இது ஈஸியாக பப்ளிக்கே முடிவு எடுக்கிற விஷயம்தான். ஸோ ஆறாவது ராசி எட்டாவது ராசி அவாய்ட் பண்ணிட்டாலே சந்தோஷம் 20% கேரண்டி.
ஓகே. இதுல இன்னொரு விஷயம் கேட்கணும் சார். காதல் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துட்டாங்க. காதல் வந்து ராசி பார்த்து வராது, நட்சத்திரம் பார்த்து வராது, பொருத்தம் பார்த்து வராது. பிடிச்சிருச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க, மனசை பார்த்து வரும் நீங்க சொல்ற மாதிரி.
மனசை பார்த்து வரும். ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த பொருத்த பிரச்சனை எல்லாம் வராதா? நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க, காதல் திருமணம் பண்ணி நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க, காதல் திருமணம் பண்ணி பிரிஞ்சு போறவங்களும் இருக்காங்க. இந்த நல்லா இருக்கிறவங்களுக்கு எது பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெரி குட், சூப்பர். இந்த கொஸ்டின் வந்து ஒரு அருமையான கொஸ்டின். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மனசை பார்த்து தான் காதல் வரும். உண்மையாகவே ஒரு பேர் அழகாக இருப்பாங்க ஒரு பொண்ணு, ஒரு பையன், எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு பையன் வந்து பயங்கர கருப்பாக இருந்தான். வந்து ஜாதகம் பார்க்கறதுக்காக வந்தான். அப்போ அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்தான். வரும்போது என்கிட்ட கேட்டான், அங்கிள் எங்கள் அம்மா என்னை திட்டிகிட்டே இருக்காங்க, என்னப்பான்னு கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், இந்த மாதிரி எனக்கு வெள்ளையாக தான் பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னா. நான் ஜாதகத்தை பார்த்துட்டு, வெள்ளையா இல்லை உனக்கு ரொம்ப ஃபேரான பொண்ணு வரும், உனக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க அம்மா சிரிச்சுட்டு, சாமி இவன் தான் லூஸ் மாதிரி பேசுகிறான், நீங்களும் அப்படி பேசலாமான்னு என்கிட்ட கேட்டாங்க. அம்மா அவனுக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் சம்மந்தமாக இருக்குது, அதனால வந்து நல்ல விதமாக அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு செவத்த பொண்ணு தான் வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவன் பார்த்தியா என் வாழ்க்கை. அப்புறம் அவன் சொல்கிறான், அவன் சொல்கிறது ரீசனபிளாக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருமே கருப்புங்க, கருப்புங்கிறது ஒரு பெரிய தப்பு கிடையாது, அது ஒரு குற்றமான கலர் கிடையாது. அவன் மனசில் அப்படி ஒரு பிரச்சனை, எனக்கு பிறக்கிற குழந்தை அட்லீஸ்ட் மாநிறமாக பிறந்ததுன்னா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது அவனோட கருத்து. நான் சொன்னேன், பாப்போம்ப்பா, நானும் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன், பிரபஞ்சத்தில் நீ ஏற்கனவே இதை வாங்கிட்டு வந்திருக்க, பார்க்கலாம். ஒரு 6 மாதம் 7 மாதம் கழித்து கூட்டிகிட்டு வர்றான். நீங்கள் நம்ப மாட்டீங்க, போத் are அப்படி ஆப்போசிட் கலர்ஸ். அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், எப்படிம்மா இந்த பையனுக்கு உனக்கு பிடிச்சது அப்படிங்க. அந்த பொண்ணு சொல்லுது, என்னமோ தெரியலைங்க சார், இவரை பார்த்தேன் பிடிச்சிருச்சு அப்படிங்குது. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மனசு தான் அதை முடிவு பண்ணுது. அப்போ அந்த மனசு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே கிரகங்கள் அவங்களை
என்ன சரி?
இணைச்சிது. ஸோ மேக்ஸிமம் லவ் மேரேஜுக்கு நான் பொருத்தம் பார்க்க வேணான்னு தான் சொல்கிறேன். ஏன்னா கிரகமே பொருத்தம் பார்த்து தான் பிடிக்கும். ஒருத்தன் நம்மக்கிட்ட விடிய விடிய பேசிகிட்டே இருப்பான், அவனை நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. சினிமா நடிகர்களே பாருங்கள், நம்ம புருஷனுக்கு பிடிச்ச கலர் ஹீரோ வேறவா இருப்பார், டிவியை மாத்திரம் அப்படிம்போம். பையனுக்கு பிடிச்சவன் வேறையா இருக்கும். இப்போ அதனால தான் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா 3 டிவி வாங்கிடுறாங்க, அவன் ரூமில் ஒவ்வொரு டிவி. இதில் கடவுள் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சார், இவனுக்கு ரொம்ப சண்டை போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு கையில் டிவியை கொடுத்துட்டாரு, ஆளுக்கு ஒரு கையில் டிவி. அப்போ அவன் பார்க்குறான், நீ என்ன சொல்கிறது நான் மாற்றிக்கிறேன். அவன் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, மனசும் கிரகம் சார்ந்து தான் செயல்படும். நீங்கள் ஒருத்தரை விரும்பினால் நீங்கள் சாப்பிடும் உணவு, குடிக்கும் நீர், சில பேர் சுடு தண்ணி தான் குடிப்பான், சில பேர் பச்சை தண்ணி தான் குடிப்பான், சில பேர் ஆயில் ஃபுட்டு சாப்பிட மாட்டான். நீ இதில் எங்கே தெரியுமா பிரச்சனை வருது சொல்ல பாருங்க, ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கே அப்படி குணம் மாறும்.
ஓ,
இப்போ நீங்கள் ஒரு நட்சத்திரம் சொல்லுங்கள், ஏதோ ஒரு நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவன் ஆயில் ஃபுட்டு தொடாதவன் இருப்பான்.
சித்ரா நட்சத்திரம்.
ஒருத்தன் ஆயில் ஃபுட்டு மட்டுமே சாப்பிடுவான். நம்மளுக்கெல்லாம் காலையில் எந்திரிச்சா வடை சாப்பிட்டு தாங்க வேலைம்பான். அதே சித்திரை நட்சத்திரத்தில் ஸ்விம்மிங்கில் பிடிச்சவன் இருப்பான், எக்ஸசைஸ் டெய்லி நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன்பான். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவன் நம்மளுக்கு அதெல்லாம் ஒத்து வராதுங்க, நம்ம காலையில் டிஃபன் சாப்பிட்டு வேலைக்கு போகிறது தான். வாக்கிங் போகாத சித்திரை நட்சத்திரம் உண்டு, வாக்கிங் போகாத நாளே இல்லாத சித்திரை நட்சத்திரங்களும் உண்டு.
ஓகே.
அப்போது ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூட குணங்கள் கூட மாறும் பொழுது மனம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக வந்து லயிக்கிறத காரணம் கிரகங்கள். இதைத்தான் என்ன சொல்கிறான் சுகர் நாடியில், கிரக பொருத்தம்னு சொல்கிறான்.
ம்.
கிரகம்னா என்ன? வீடுன்னு நம்ம வச்சுப்போம். ஆனால் கிரகம்னா ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்து மேலே வசியம். இதுலேயும் ஒரு சில இப்போ ஒரு சமீபமாக ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு பிடிச்சிருது, ஏன் பிடிச்சதுடா அவளை பற்றி சொல்கிறான்னா தெரியலங்க, அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்குதுங்க திட்டுறாங்க கெட்ட வார்த்தையில். அந்த பொண்ணு அந்த பையனை நீ எல்லாம், இவன் சிரிச்சுட்டே இருக்கான், ஆஹா அப்படிங்கிறான். இந்த பையன் அந்த பொண்ணை அடிக்கிறான். அடித்தாலும் கூட அந்த பரவாயில்லைங்க நீ திட்டுவான், அந்த மனசு.
பாசம்
இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், என்னுடைய கருத்துப்படி எவ்வளவோ தவறுகள் செய்த புராணத்திலேயே எவ்வளவோ தவறுகள் செய்த ஒருத்தனை பல ஆண்டுகள் காத்திருந்து தன்னை தேடி வர்ற ஒருத்தனை பார்த்து தப்பு பண்ணிட்டியா, பரவாயில்ல வா குடும்பம் நடத்தலான்னு வாழ்ந்துட்டு அதுக்கு போகிறான்னா காரணம் கிரக பொருத்தம். இந்த கிரக பொருத்தம் பார்த்துட்டிங்கன்னா இது கொஞ்சம் எஜுகேட்டட், கொஞ்சம் நாலேஜபிள் பர்சன்ஸ், இது எல்லாத்துக்கும் மேலே எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட்ஸ். நீங்கள் ஒரு ஜோதிடரை பார்க்க போகும்போது அனுபவத்தையும் பார்த்துட்டு போங்க. அந்த அனுபவத்தை பார்த்துட்டு போகும்போது அவங்க ஈஸியாக சொல்லிடுவாங்க, இந்த கிரகம் 8ஆம் அதிபதி உனக்கு, நீ போடா வாழ்ந்துக்கு வாடா போடா. சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன். நான் ஜோசியம் படிக்கும்போது திருநெல்வேலியில் படித்தேன். அப்போ படிக்கும்போது இந்த குருநாதர் வருவார், பொருத்தம் பார்க்க எவ்வளோ நேரம் எடுத்துப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி
ஒரு நாள் எடுத்துப்பாங்களா?
ஒரு நிமிஷம் அப்படி வாங்குவார். ஏ இது பொழைச்சிக்கும் போடா அண்ணாச்சி எவ்வளோ அப்படிம்பாங்க. அங்கே வச்சுட்டு போடா அப்படிம்பார். 30 வருஷத்துக்கு முன்னாடி 50 ரூபா வச்சுட்டு போவார். ஒரு நிமிஷத்தில் இது பொழைச்சிக்கும் போ, பிள்ளையை கட்டி வை அப்படிம்பாங்க. அப்படியும் அவங்கெல்லாம் யாருன்னா அனுபவசாலிகள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரக பொருத்தம் பார்ப்பாங்க. இந்த கிரக பொருத்தம் பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு 10 மார்க் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 20 மார்க்கு, இப்போ 30 மார்க்.
ஆமா.
அப்போ கிட்டத்தட்ட ஜஸ்ட் பாஸ்க்கு ஒரு 5 மார்க் தான் இருக்குது. ஸோ 30 மார்க் வாங்கிட்டாலே குடும்பம் ஓட்டிடலாம். ஸோ கிரக பொருத்தம் பார்க்கணும், நட்சத்திர பொருத்தம் பார்க்கணும். அடுத்தது 6 8ன்னு சொல்லக்கூடிய சஷ்டாஷ்டகம். ஸோ 30 மார்க் வாங்கிட்டாங்க. சரி,
பாஸ்.
பாஸ் இல்லை, இன்னும் 5 மார்க் இருக்குது.
இன்னும் 5 மார்க். அந்த 5 மார்க் என்ன பண்ணணும்?
ஆமாம் ஆமாம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவும் ஈஸியாகவே நீங்கள் ஜோதிடரை பார்க்காமலே இந்த பொருத்தத்தை பார்க்கலாம். இந்த கிரக பொருத்தத்துக்கு ஜோசியரை பார்க்கணும்.
சரி.
இன்னொரு முக்கியமான பொருத்தம், உங்கள் நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்திற்கு 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம், இதை தவிர்த்துருங்க. இந்த 5 மார்க் இதில் வந்துடும். 35 மார்க் வாங்கிட்டீங்கன்னா பாஸ். டைவர்ஸ் இல்லை.
இல்ல.
சண்டையோட குடும்பம் நடத்துறியா, பிரிஞ்சு குடும்பம் நடத்துறியா, அதெல்லாம் அப்புறம். Just pass. இந்த ஜஸ்ட் பாஸ் வாங்கிட்டாலே செப்பரேஷனுங்கிற வார்த்தையை இந்த வீடியோ பார்க்குறாங்கல்ல எல்லாரும் எடுத்துடலாம்.
சிறப்பு. நீங்களே நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்டீங்க சார். இது இதை அவாய்ட் பண்ணா போதும், இது வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடும் அப்படிங்கிற ஒரு ஓகே.
சிம்பிள். இந்த விஷயத்தை நீங்கள் ஜஸ்ட் பாஸ் ஆகிட்டாலே போதும். சில பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் என் பிள்ளை பாஸ் ஆனால் போதும் சார் அப்படிம்பாங்க. அந்த குழந்தையோட ஆதங்கம் அது வந்து, என் பிள்ளை எப்படியாவது பாஸ் பண்ணால் போதும் சார், வாழ்கிறதுக்கு நாங்கள் சேர்த்து வச்சுட்டோம், பாஸ் ஆகிட்டான்னா போதும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இந்த பிள்ளையை பெற்றவங்களோ பையனை பெற்றவங்களோ, சரி எப்படியோ வாழ்ந்து, எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வச்ச கொல்லி எரிஞ்சாகணும் சார், எப்படி இருந்தாலும் அது வாழ்ந்துட்டா நல்லது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அந்த கிராமத்தில் இருக்கட்டும் நகரத்தில் இருக்கட்டும், நான் எல்லாரையும் பார்த்துருக்கேன். நம்மளோட பிரான்ச் 5 பிரான்ச்சு, நிறைய பேரை பார்த்துருக்கோம், வெளிநாடுகளெல்லாம் பார்த்துருக்கோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெற்றவங்க தாய் தகப்பன்கள் தலை கீழே இறங்கி கூனி குறுகி எப்போ தெரியுமா அவங்க வலிக்கிறாங்க? இந்த திருமணத்தில் ஒரு தோல்வியை சந்திக்கும் போது அந்த பெற்றவர்களினுடைய வலி இருக்கு பாருங்க, அதை வந்து நீங்கள் எந்த யாராலையும் குணப்படுத்த முடியாது. இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த முயற்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வலி நிறைய பெற்றோருக்கு வரக்கூடாது. அதில் முக்கியமான பொருத்தம் தான் இந்த நம்ம மூணாவது சொல்லக்கூடிய முக்கியமான பொருத்தம். அவர்கள் நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நட்சத்திரம், அது விபத்து நட்சத்திரம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? திருமணம் பார்க்க போனோம், போகிற வழியில் அந்த மாதிரி.
ஆக்சிடென்ட்டு பார்த்துருக்கோம் சார். போகிற வழியில ஆக்சிடென்ட்டு, குடும்பத்தோட வண்டி கவுந்துருச்சு, நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம், அது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பாருங்க, இந்த பொண்ணை பார்க்கலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுருச்சுங்க.
ஆமாம், இறந்து போயிட்டாங்க அந்த மாதிரியான.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? மூன்றாவது நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும். சரி, அஞ்சாவது நட்சத்திரம் அதையும் தவிர்க்கணும். அப்புறம் இன்னொன்று பாருங்க, என்னமோ பாருங்க, ஒரு ஜோக் சொல்கிறேன் பாருங்க. அந்த பொண்ணு அந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா கவனமாக பாருங்க. அந்த பொண்ணு, இப்போ உங்களை எடுத்துக்கங்க, உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். யார் யார்? மாமனார், மாமியார், கொழுந்தனார், மச்சாண்டார், அண்ணி, அண்ணன், எல்லாத்துக்கும் பிடிக்கும். கணவருக்கு மட்டும் பிடிக்காது. சரி, இதே கணவரை எடுத்துக்கங்க, மாமியார் வீட்டில் எங்களுக்கு கிடைச்ச மாப்பிள்ளை மாதிரி மாமனார் கொண்டாடுவார். ஆனால் அந்த பொண்ணு சொல்லும், இந்த ஆளா, இந்த ஆளை வச்சுட்டு. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இதுதான் இந்த ஏழாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய வதை நட்சத்திரத்தில் செலக்ட் பண்ணுறது. அதாவது என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டும்தான் அந்த ஃபைட்டு, மற்ற எல்லாருக்கிட்டையும் ஓகே. நீங்கள் குழந்தைங்கள்ட்ட சொல்லுவாங்க, சில பேர் பார்க்கும்போது சின்ன குழந்தைங்க, அப்பா மாதிரி ஒரு லூஸ் இல்லை அப்படிம்பாங்க. அப்பா குழந்தை சொல்லுவான், உனக்கு தெரியலம்மா அப்பா பற்றிமா. ஏன்னா குழந்தைக்கு இவருக்கான பாண்டிங் ஓகே. மாமியார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, உங்கள் பையன், அவங்க அம்மா சொல்லுது, அந்த மாதிரி மனுஷன் எப்படி வாழணும்னு உனக்கு தெரியாது, உங்கள் அப்பா கூட வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும், அப்பா தங்காங்க. ஸோ இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா, தாம்பத்திய ஒற்றுமை நடக்கணும் அப்படின்னா மூன்றாம் இடம் நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரத்தை தவிர்த்துருங்க. நான் இப்போ இந்த வீடியோ யாரெல்லாம் என்னோட பெருசாக ஹாப்பி என்னோட யூடியூப் சேனலில் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் அதிகமான வியூவர்ஷிப்னு கேட்டிங்கன்னா 21 வயசுலேருந்து 30 வயசு தான் என்னோடய வியூவர்ஷிப் அதிகம். இப்போ ஏன் இதை எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறோன்னா, நடந்த விஷயத்தை திருத்த முடியாது.
கண்டிப்பா.
நடக்க போகிற இளைஞர்கள் ஒரு லவ் பண்ணுறானே வச்சுக்கோங்க, ஒருத்தன் போய் லவ் பண்ணுறான், ப்ரொப்போஸ், ரோஸ் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு நட்சத்திரத்தை கேட்டுரு. மூணாவது நட்சத்திரமாக வந்துச்சா வந்துரு, ரிவர்ஸ் வந்துரு. அஞ்சாவது நட்சத்திரமாக வந்துருது, வந்துரு வந்துரு.
ஓடி வந்துரு.
சுடிதார் வாங்கிட்டு போகிறான், பேக் பண்ணிட்டு. இந்த வீடியோ பார்த்தான்னா ஒருத்தன் ஃபார்வேர்ட் பண்ணுறான், இவனோட ஃப்ரெண்ட் இருக்கான், ஃபார்வேர்ட் பண்ணி நீ லவ்வை சொல்கிறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு போயிரு, அப்போ உன்னுடைய ஹாப்பினஸ் கெடாது. இது வந்து என்னுடைய சார்பாக இனி இது வரைக்கும் நடந்தவங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. What happen it is not possible to change. இனி நடக்க போகிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். 3, 5, 7 நட்சத்திரங்களை தவிர்த்துட்டா ஜஸ்ட் பாஸ், 35 மார்க் வாங்கி அவன் வாழ்க்கையை ஓட்டிடலாம். பெரிய ஹாப்பினஸில் நான் இல்லை, சந்தோஷங்கிற வார்த்தையில், ஹாப்பிங்கிற வார்த்தையில் ஒரு 2-3 எழுத்தாவது அவன் எழுதலாம். சில பேர் அந்த வார்த்தையவே மறந்துடுறாங்க. Where is your happy? ஒரு பொண்ணுக்கிட்ட 15 வருஷம் வாழ்ந்த பொண்ணுக்கிட்ட அவங்களோட மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஒரு 10 வருஷம் வேலை செய்யும்போது இந்த பொண்ணோட எல்லா கதையும் சொல்லுவோம் இல்லையா? சொல்ல சொல்ல அவங்க மேனேஜர் 2 பேருமே lady, where is your happy my dear, you lost your happy. இந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே கண்ணில் தண்ணி விட்டுருக்கு. எஸ். ஸோ இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா நம்ம வீடியோ பார்த்தவங்க நல்ல மனசோடு இருக்கிறவங்க ஃபார்வேர்ட் பண்ணட்டும், பார்த்தவங்க விவரமாக எடுத்து சொல்லட்டும். பெற்றோர்களுக்கும் இது ஒரு பெரிய நல்ல வீடியோவாக இருக்கும். 35 மார்க் வாங்கி நிம்மதியாக பேசிக்காக சக்ஸஸ் ஆகிறதுக்கு இது பயன்படும். ரிப்பீட்டடாக இந்த மூணையும் திருப்பி சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு தசவித பொருத்தங்கள், காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது, ரஜ்ஜு இல்லையா அப்படின்னு செய்யக்கூடாது. செகண்ட் பாயிண்ட், 6, 8 ராசிகள் கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம ராசிக்கு 6வது 8 பார்க்கக்கூடாது, அதை பார்த்தா தான் கரெக்டாக செய்யணும். அடுத்தது 3, 5, 7 நட்சத்திரங்கள், இது வந்து உங்களுக்கு வந்து கம்பல்சரி பார்க்கணும். அது வந்தால் விட்டுறணும். இந்த மாதிரி விஷயங்களை செய்தால் கண்டிப்பாக இவங்க வந்து 35 மார்க் வாங்கி நிம்மதியாக பாஸ் ஆகி போயிடுவாங்க.
சிறப்பு. ஸோ ரொம்ப தெளிவான டைவர்ஸே நடக்கக்கூடாது. இனி வரும் காலங்களில் எல்லாமே எல்லாருக்குமே சக்ஸஸாக இருக்கணும்.
இது என்னோட ஆசை மேடம்.
சரி, எல்லாமே சக்ஸஸாக இருக்கணும். என்ன விஷயங்களை அவங்க பார்க்கணும், என்ன பொருத்தங்களை பார்க்கணும், ஒரு 3 டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கணும். உங்களது ஆதரவு மக்களுக்கு தேவை. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.